பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்களும் நானும் இப்பிரபஞ்சத்தில் பிரபஞ்சத்தில் வசிக்கும் அனைத்து உயிர்களும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு ஏழாம் பாவகத்தில் கோள்கள் ஏற்படுத்தும் தன்மைகளை பற்றி இன்று காண்போம். ஏழாம் அதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் மனைவி மூலமாக பெரும் மகிழ்ச்சி ஏற்படும். ஏழு குடையவர் ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்தால் நோயான மனைவி அமைவார். அந்த ராசிகளில் ஆட்சியோ உச்சமோ அடையாதிருக்க வேண்டும். சுக்கிரன் ஏழில் இருந்தால் அதிகமான காமாண்டக்காரராக இருப்பார். சுக்கிரன் தீயவருடன் இணைந்து எங்கிருந்தாலும் மனைவியை இழப்பார். ஏழு குடையவர் வலிமையுடன் நற்கோளின் இணைவோ அல்லது பார்வையோ பெற்றிருப்பின் எப்பொழுதும் மரியாதைக்குரியவர், அதிர்ஷ்டமானவர், மகிழ்ச்சி உணர்ந்தவர், மிகுந்த செல்வந்தர். ஏழுக்குடையவர் வலிமையற்று அல்லது பகைவரின் ராசியில் இருந்தால் நோயாளி மனைவி மற்றும் பல பெண்களுடன் தொடர்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஏழுக்குடையவர் சனி அல்லது சுக்கிரனின் ராசிகளிலிருந்து நற்கோள்களால் பார்க்கப்பட்டால் பல மனைவியர். ஏழுக்குடையவர் உச்சம் பெற்றிருந்தாலும் மேலே கூறிய பலன் வந்து போகும். சூரியன் ஏழில் இருந்தால் மலட்டுத்தன்மையுடையவர். சந்திரன் ஏழில் இருந்தால் மலட்டுத்தன்மை பெண்களுடன் தொடர்பு ஏற்படும். செவ்வாய் ஏழில் இருந்தால் பருவமடைந்த அல்லது மலட்டுத்தன்மை பெண்களுடன் தொடர்பு ஏற்படும். புதன் ஏழில் இருந்தால் வணிக நோக்கத்துடன் செயல்படும் பெண்களுடன் தொடர்பு ஏற்பட்டு ஏற்படும். குரு ஏழில் இருந்தால் உயர்குல பெண்ணுடன் தொடர்பு ஏற்படும். சனி நலிவளைந்த உடலமைப்புடைய பெண்ணுடன் தொடர்பு ஏற்படும். செவ்வாய் கவர்ச்சிகரமான உடலமைப்புடையவர் அமைவார். குரு எடுப்பான நல்ல உடலமைப்புடையவர் அமைவார். சுக்கிரன் பெரிதான விசேஷமான உடலமைப்புடைய பெண் மனைவியாக அமைவார். மேலே குறிப்பிட்ட கோள்கள் ஏழு குடையவராகவோ அல்லது அவருடன் இணைந்தோ அல்லது பார்த்தால் இப்பாவகங்கள் நல்லபடியாக இயங்கும். ஏழு பன்னெண்டில் தீய கோள்கள் இருக்க தேய்பிறை சந்திரன் ஐந்தில் இருக்க பிறந்தவர் தன் மனைவிக்கு கட்டுப்பட்டு நடப்பார். தன் இனத்தை பகைத்துக் கொள்வார். அதாவது மனைவியின் சொல்லை கேட்டு தன் இனத்தை பகைத்துக் கொள்வார். செவ்வாய் அல்லது சனி ஏழு குடையவராகவோ அல்லது ஏழில் இருந்தால் மனைவியின் ஒழுக்கம் சராசரியானதாக இருக்கும். அவரது மனைவி கவர்ச்சிகரமாக இருப்பார். பிற ஆடவரை விரும்ப வாய்ப்புகள் உள்ளது. சுக்கிரன் செவ்வாயின் நவாம்சத்திலோ அல்லது ராசியிலோ இணைந்திருந்தால் அல்லது பார்த்தால் கூடுதலான காமமுடைய மனைவி அமைப்பார்.
ஏழுக்குடையவர் வலிமையுடன் இணைந்து ஏழில் லக்னாதிபதியின் நற்கோளும் வலிமையுடன் இருக்க பிறந்தவருக்கு நேர்மையான மாசற்ற ஒழுக்கமான மனைவி அமைவார். ஏழாம் பாவகத்திலோ அல்லது ஏழுக்குடையவர் தீய கோளுடன் இணைந்திருந்தால் மனைவி தீய குணமுடையவர். இப்பலன் ஏழாம் பாவக அதிபதி வலிமையற்று இருந்தால் முழுமையாக ஏற்படும். ஏழுக்குடையவர் வலிமை இழந்து ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்தால் விரைவில் மனைவியை இழக்க வாய்ப்புகள் உள்ளது. ஏழில் சந்திரன் இருந்து ஏழுக்குடையவர் பனிரெண்டில் இருக்க சுக்கிரனும் வலுவற்று இருந்தால் திருமண வாழ்வு இன்பமாக இருக்காது. ஏழுக்குடையவர் வலிமையற்றோ அல்லது தீயவரின் ராசிகளில் தீயவர்களுடன் இருக்க அதுவே ஏழாம் பாவமாக இருந்தால் பல மனைவியர்கள் அமைவார்கள். செவ்வாயும் சுக்கிரனும் ஏழிலோ அல்லது ஏழில் சனி இருந்து லக்னாதிபதியும் எட்டில் இருந்தால் அச்சாதகருக்கு மூன்று மனைவியர் அமைய வாய்ப்புள்ளது. செவ்வாயும் சுக்கிரனும் ஏழிலோ அல்லது ஏழில் சனி இருந்து லக்னாதிபதியும் எட்டில் இருந்தால் அச்சாதகருக்கு மூன்று மனைவியர் அமையும் வாய்ப்புள்ளது. சுக்கிரன் உபய ராசியிலிருந்து அவர் இருக்கும் ராசி அதிபதி உச்சத்திலிருந்து ஏழாம் பாவக அதிபதியும் வலிமையுடன் இருந்தால் பல மனைவியர் ஏற்படும். ஏழுக்குடையவர் நற்கோளின் ராசியிலிருந்து சுக்கிரன் உச்சத்திலிருந்து அல்லது ஆட்சி ராசியிலோ இருக்க பிறந்தவர்களுக்கு ஐந்து அல்லது ஒன்பதாவது வயதில் திருமணம் ஏற்படும். ஏன் இப்படி குறைந்த வயதை குறிப்பிடுகிறார்கள் என்றால், பழங்காலத்தில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு குழந்தை பிறந்த உடனேயே இந்த பெண் தான் மாப்பிள்ளை, இந்த பெண் தான் பொண்ணு பிள்ளை என்று பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் நடந்த காலம் உண்டு. அந்த அடிப்படையில் இது நிர்ணயிக்கப்படுகிறது. தற்கால நேர நியமங்களுக்கு ஏற்ப பத்து வயதை கூட்டிக் கொள்ள வேண்டும். சூரியன் ஏழிலிருந்து ஏழு குடையவர் சுக்கிரனுடன் இணைந்தால் திருமணம் ஏழு அல்லது பதினோரு வயதில் நடைபெறும். விரைவில் திருமணம் நடைபெறும் என்று பொருள். சுக்கிரன் ரெண்டிலிருந்து ஏழு குடையவர் பதினொன்னில் இருக்க பிறந்தவருக்கு பத்து அல்லது பதினாறாம் வயதில் திருமணம் நடைபெறும். சுக்கிரன் லக்ன கேந்திரத்திலிருந்து லக்னாதிபதி மகரம் அல்லது கும்பத்தில் இருந்தால் பதினோரு வயதில் திருமணம் நடைபெறும். சுக்கிரன் லக்ன கேந்திரத்தில் இருந்து ஏழில் சனி இருந்தால் பனிரெண்டு அல்லது பத்தொன்பதாவது வயதில் திருமணம் நடைபெறும். அதாவது நடு வயதில் திருமணம் அமையும் என்று பொருள். சந்திரனுக்கு ஏழில் சுக்கிரன் இருக்க சுக்கிரனுக்கு ஏழில் சனி இருக்க பிறந்தவருக்கு பதினாறு வயதில் திருமணம் நடைபெறும். லக்னாதிபதி பத்தில் இருக்க ரெண்டு கூடையவர் பதினொன்னில் இருந்தால் பதினைந்து வயதில் திருமணம் நடைபெறும். இரண்டு பதினொன்று கூடியவர்கள் பரிவர்த்தனை அடைந்திருந்தால் பதிமூன்று அல்லது பதினான்கு வயதில் திருமணம் நடைபெறும். சுக்கிரன் ரெண்டிலிருந்து அவர் இருக்கும் ராசி அதிபதி செவ்வாயுடன் இணைந்திருந்தால் இருபத்தி ரெண்டு அல்லது இருபத்தி ஏழு வயதில் திருமணம் நடைபெறும். அதாவது தாமதமாக திருமணம் நடைபெறும் என்று பொருள். ஏழு குடையவர் பனிரெண்டில் லக்னாதிபதி நவாம்சத்தில் ஏழில் இருக்க திருமணம் தாமதமாகும்.
எட்டுக்குடையவர் ஏழில் இருக்க சுக்கிரன் நவாம்சத்தில் லக்னத்தில் இருந்தால் திருமணம் தாமதமாகும். சுக்கிரன் ஐந்தில் இருக்க ராகு ஐந்திலோ அல்லது ஒன்பதிலோ இருந்தால் திருமணம் தாமதமாகும். சந்திரன் லக்னத்திலிருந்து ஏழு குடையவர் ஏழில் இருந்தாலும் திருமணம் தாமதமாகும். ஏழு குடையவர் வலிமை இழந்து சுக்கிரனும் எட்டில் இருக்க பிறந்தவர் தனது பதினெட்டு அல்லது முப்பத்தி மூணாவது வயதில் மனைவியை இழக்க வாய்ப்புள்ளது. ஏழு குடையவர் எட்டில் பனிரெண்டு குடையவர் ஏழில் இருந்தால் பத்தொன்பது வயதில் மனைவி இழப்பு ஏற்படும். ராகு ரெண்டிலிருந்து செவ்வாய் ஏழில் இருந்தால் திருமணமாகி மூன்றாம் நாளில் பாம்பு கடிப்பதால் மனைவி இழப்பு ஏற்படும். சுக்கிரன் எட்டில் அவர் இருக்கும் ராசி அதிபதி சனியின் வீட்டில் இருந்தால் பனிரெண்டு அல்லது இருபத்தி ஒரு வயதில் மனைவி இழப்பு ஏற்படும். லக்னாதிபதி நீச ராசியில் இருக்க ரெண்டு குடையவர் எட்டில் இருந்தால் பதிமூணு வயதில் மனைவி இழப்பு ஏற்படும். சுக்கிரனுக்கு ஏழில் சந்திரன் இருக்க, சந்திரனுக்கு ஏழில் புதன் இருக்க, எட்டு குடையவர் ஐந்தில் இருக்க பிறந்தவருக்கு பல திருமணம் ஏற்படும். ஆறில் செவ்வாய், ஏழில் ராகு, எட்டில் சனி இருக்க பிறந்தவரின் மனைவியின் ஆயுள் மிக மிக குறைவாகும். என்ன நேயர்களே, வாழ்க்கை துணைவரை பற்றி ஓரளவு தெரிந்து கொண்டோமா? அடுத்து ஒன்பதாம் பாவத்தில் கோள்கள் ஏற்படுத்தும் தன்மைகள் காணொலியில் காண்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடன் காஞ்சி கோயில் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.